Hello friends, welcome to Penmani. முக அழகை மெருகேற்றவும் சருமத்தின் இளமைத்தன்மையை அதிகரிக்கவும் பல்வேறு அழகு பராமரிப்பு பொருட்களை பயன்படுத்துகிறோம். அவற்றில் இருக்கும் ரசாயன மூலக்கூறுகள் நாளடைவில் சருமத்துக்கு பாதிப்பை உண்டாக்குகின்றன. சரும பராமரிப்பை பொறுத்தவரை இயற்கை நமக்கு ஏராளமான பொருட்களை வழங்கியுள்ளது. அந்த வகையில் எளிய முறையில் சருமத்தின் பொலிவை அதிகரித்து முக அழகை மேம்படுத்த வாதுமை, அதாவது வால்நட் எண்ணெய் உதவுகிறது. வாதுமையில் ஏராளமான மருத்துவ குணங்கள் உள்ளன. இதில் நிறைந்திருக்கும் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள், வைட்டமின் இ மற்றும் ஆக்சிஜனேற்ற மூலக்கூறுகள் சருமத்தை பிரகாசமாக்கும் தன்மை கொண்டவை. அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஊட்டமளிக்கும் பண்புகள் நிறைந்த வாதுமை எண்ணெய் பல நூற்றாண்டுகளாகவே சரும பராமரிப்புக்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இது இயற்கையான மாய்ஸ்சரைசராக செயல்படும். வாதுமை எண்ணெயை தொடர்ந்து பயன்படுத்துவதன் மூலம் சருமத்தை மிருதுவாகவும் மென்மையாகவும் புத்துணர்ச்சியுடனும் வைத்துக் கொள்ள முடியும். வயது முதிர்ச்சியின் போது ஏற்படும் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தின் விளைவாக சருமத்தில் சுருக்கங்களும் கோடுகளும் உண்டாகின்றன. வாதுமை எண்ணெயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் ப்ரீ ரேடிக்கல்களை நடுநிலைப்படுத்தி செல்கள் சேதமடைவதை தடுக்கின்றன. இதன் மூலம் சருமம் முதிர்ச்சி அடையும் செயல்பாடு தாமதம் அடையும். வாதுமை எண்ணெயில் உள்ள அழற்சி எதிர்ப்பு பண்புகள் அதிக உணர்திறன் கொண்ட சருமத்தினருக்கு பல நன்மைகளை தருகின்றன. தோல் அழற்சி, அரிப்பு போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்கள் அந்த இடங்களில் வாதுமை எண்ணெயை மேற்பூச்சாக பூசி வரலாம். வாதுமை எண்ணெயின் பாக்டீரியா மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் சரும துளைகளில் ஏற்படும் நோய் தொற்றை தடுக்கின்றன, முகப்பருக்களை நீக்குகின்றன, இயற்கையான சரும நிறத்தை மேம்படுத்துகின்றன. சருமத்தில் ஆழமாக ஊடுருவும் திறன் கொண்ட வாதுமை எண்ணெய் புதிய செல்களின் உற்பத்தியை தூண்டும், சருமத்தில் படிந்திருக்கும் இறந்த செல்களை நீக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம penmani YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.